எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்பு ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு கிளம்புனார். பார்த்தோம். கிளம்பும் போது பஸ்ஸில் நிறைய கூட்டம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பாதி பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. இப்போ பாதி கூட்டம் தான் இருக்குது பஸ்ஸுலேயே. அவர் முடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு டிரைவர் மட்டும்தான் கூட வருவார் நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு அவருடைய பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆம்புலன்ஸ் கதை. பொதுமக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மன்னிப்பை கேட்டார். அதை நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சொன்னேன், இப்படி பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்குற வகையில் எல்லாரும் பேசும்போது நடு ரோட்டில் கூட்டம் போட்டால் ஆம்புலன்ஸ் வரத்தான் செய்யும் பேஷண்ட்டோட. அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி கோவப்பட்டு நான் பேசும்போது வந்திருக்கு, நம்முடைய தலைவர் பேசும்போது வந்திருக்கு, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் போது சரி, நாடாளுமன்ற தேர்தல் தொடர்ந்து வரும். ஆனால் தலைவர் அவர்கள் என்ன பண்ணுவார்னா, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இயக்க தோழர்கள்லாம் ஒத்துழைக்கணும், தயவு செய்து ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கன்னு அதை போனதுக்கப்புறம் தான் அதை முறைப்படுத்தி விட்டு தான் தலைவர் பேசவே ஆரம்பிப்பார். அப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். ஆனால் நம்ம எடப்பாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது கொஞ்சம் அதிகம் தான். அதோட விட்டாரா, அந்த ஆம்புலன்ஸ் நம்பரை நோட் பண்ணுங்க, அந்த டிரைவரை நம்பரை நோட் பண்ணுங்க, இதெல்லாம் ஒரு வேலையா? யாராவது ஒரு தலைவர் இப்படி பண்ணுவாரா? நீ சொல்லிட்டு போயிடுவ, கடைசியில் என்ன திட்டு வர அவரு. நீங்க யோசிச்சு பாருங்க, யாராவது ஒரு தலைவர், முன்னாள் முதலமைச்சர் இப்படி பேசலாமா? சரி, தலைவர் விட்டுருங்க, யாராவது ஒரு மனுஷன் இப்படி பேசுவானா? அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டு, டிரைவரை இறக்கு, ஃபோன் நம்பர் எடு. அதுதான் நான் சொன்னேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பொதுமக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க, ஆம்புலன்ஸை நிப்பாட்டுறீங்க. நீங்கள் நான் நீங்கன்னு சொன்னால் உங்களை சொல்லலை, உங்களுடைய கட்சியே விரைவில் ஆம்புலன்ஸ் போக போகுது. பாஜகவுடைய ட்ரீட்மெண்ட்னால நீங்கள் விரைவில் உங்களுடைய இயக்கமே ஐசியூக்கு போக போகுது. கிட்டத்தட்ட போயிடுச்சு இப்போ வெண்டிலேட்டர். அதுக்கு மேலே நான் பேச விரும்பல. உடனே ஒரு கோவம் வந்துருச்சு, பார்த்தீங்களா உதயநிதி என்ன வந்து ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சிருவாராம் அப்படின்றாரு. நான் நான் உடனே அடுத்த நாளே எனக்கு சொன்னோன்னே நான் சொல்லிட்டேன், எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நான் உங்களை வாழ்த்துறேன். நீங்கள் நல்ல மனநலத்தோடு உடல் நலத்தோடு இன்னும் நூறு வருஷம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக நீங்கள் மட்டும்தான் இருக்கணும். அந்த தகுதி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நான் இன்னும் தெளிவாக சொல்றேன், நீங்க மட்டும்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு. அப்பதான் எங்களுக்கு வேலை கொஞ்சம் சுலபமா இருக்கும். இதுல ஏதாவது தவறு இருக்கா?
இப்படி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கண்டென்ட். என் வாயை பிடுங்கிறது தான் அவருக்கு வேலையே. நேற்று முன்தினம் ஒன்று சொல்லிட்டாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. அது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கோவிட் தொற்று வந்தது. அவர் சொல்றாரு, எங்களுடைய ஆட்சி காலத்தில் கொரோனா காலத்தில் மக்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. மகிழ்ச்சியா வாங்க இருந்தோம் நம்ம. கொரோனா காலத்தில், லாக்டவுன் காலத்தில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நமக்கு தான் தெரியும். ஏன்னா களத்தில் நாம இருந்தோம். பெட்டு கிடைக்கல, மருந்து கிடைக்கல, ஆக்சிஜன் கிடைக்காம பொதுமக்கள் எவ்வளோ சிரமப்பட்டாங்க. அத்தனையும் வேலை போச்சு, அனைத்தும் போச்சு. அப்போ கூட இயக்கத்திற்கு முன்பு இளைஞரணி சார்பாக ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்து நாம தான் களத்தில் போய் மக்களை முத முதல்ல தைரியமாக சந்திச்சோம். உயிர் பய உயிர் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, மக்களுக்கு ஒரு தேவைன்னா களத்தில் இறங்கி வேலை செய்வோம்னு நிரூபிச்சது நம்முடைய இளைஞரணி தம்பிமார்கள். களத்துக்கு போய் தினம் தினம் மக்களை சந்திச்சோம். நான் பல முறை ஜூம் கால் மூலமாக பல இளைஞரணி கூட்டங்களை மா எல்லா மாவட்டங்களும் நடத்தினேன். மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நீயா நானா பார்த்துடலான்னு போட்டி போட்டுக்கிட்டு களத்தில் இறங்கி வேலை செஞ்சோம். அதன் பிறகு தலைமை கழகம் சார்பாக தலைவர் அறிவிச்சார், ஒன்றிணைவோம் வா அப்படின்னு மக்கள் பணியாற்றணும். உயிரை பணைய வச்சு கொரோனா நிவாரண பதிகள் பணிகளை நாம செஞ்சோம். நம்முடைய மாவட்ட முன்னாள் மாவட்ட கழக அமைப்பாளர், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களை அந்த மாதிரி கழகத்துடைய செயல் வீரர்களை நாம இழந்தோம். அப்போ அதிமுக காரங்க ஒருத்தனாவது களத்துக்கு வந்தாங்களா நீங்க யோசிச்சு பாருங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்ற மாதிரி கொரோனா காலத்தில் மக்கள்லாம் மகிழ்ச்சியா இல்லை, உங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், அந்த அன்னாள் அமைச்சர்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க. கொரோனாலையும் எப்படி கொள்ளை அடிக்கலான்னு எல்லாரும் ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதற்கு பல சான்றுகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு திரு ஆர் வி உதயகுமார் முன்னாள் அமைச்சர், எதிர்கட்சி துணைத் தலைவர், இன்னைக்கு இன்னைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர் ரெண்டு நாட்களுக்கு முன்பு என்ன விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறார். அதிமுகவுடைய வளர்ச்சியை பார்த்து உதயநிதி பொறாமப்படுறாரு அப்படின்னு அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்கள் பேசியிருக்கார். ஆமா, எனக்கு உண்மையாவே ரொம்ப பொறாமையா இருக்கு. அதிமுகவுடைய வளர்ச்சியை பார்த்து இல்லை, அதிமுக அணிகளுடைய வளர்ச்சியை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. நம்முடைய இயக்கத்துல இருபத்தைந்து அணிகள் இருக்கு. ஆனா அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்சியே இன்னைக்கு இருபத்தஞ்சு அணியா பிரிஞ்சு கிடக்கு. இன்னும் சொல்ல போனா தேர்தலுக்குள்ள ஒரு தொகுதிக்கு ஒரு அணின்னு பிரிஞ்சாலும் பிரிஞ்சிருவாங்க. இன்னைக்கு ஒரு அம்மா கிளம்பி இருக்குங்க.
இன்னும் சொன்னா அதிமுக வச்சு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல டீம் பிரிப்பாங்க, ஏலத்தில் எடுப்பாங்க. அதே மாதிரி ஐபிஎல் மாதிரி ஒரு ஏபிஎல் நடத்தலாம், ஏடிஎம்கே பிரீமியர் லீக்னு. அத்தனை அணிகள் இருக்கு. ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, செங்கோட்டையன் அணி, புதுசு தீபா அணி. இன்னைக்கு ஒரு அம்மா கிளம்பியிருக்கு. இப்போ நான் வரும்போது தொலைக்காட்சியில் பார்த்தேன். ஆ என்னை விட அதிகமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, அப்படி அப்டேட்டாக இருக்கீங்களே. ஜெயலட்சுமி அணின்னு ஒன்று கிளம்பியிருக்கு. நான் தான் உண்மையான அதிமுகன்னு அந்த அம்மா கிளம்பியிருக்கு. கேட்டால் அந்த அம்மாவுடைய பொண்ணா. இன்னைக்கு அதிமுக காரன் பாஜகவை பார்த்து பயப்படணும் இல்லையா, சொந்த கட்சிக்காரனை பார்த்தே பயப்படுறான். இவன் எந்த அணியா இருப்பான், இவன் நேற்று எந்த அணியில இருந்தான், இன்னைக்கு எந்த அணி, எத்தனை நாள் இருப்பான் இவன், இவனை நம்பி நம்ம பேச்சு கொடுக்கலாமா? ஏன்னா காலை வாடுறது தான் அவங்களுடைய முதல் குறிக்கோள். அத்தனை கோஷ்டிகள் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கு. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரே ஒரு ஒற்றுமை இருக்கு, எந்த அணியா இருந்தாலும் சரி பரவாயில்ல, கடைசியில பாஜகவுடைய மோடியோடைய அடிமை அணி, இதில் மட்டும் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்துடலான்னு அதில் மட்டும்தான் அவங்க ஒற்றுமையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனவே அதிமுகவோடு சேர்ந்து வருகின்ற பாஜக, பாஜகவோடு சேர்ந்து வருகின்ற அதிமுகவை வீழ்த்த வேண்டிய கடமை இன்னைக்கு இளைஞரணி தம்பிமார்கள்ட்ட இருக்கு.